Welcome to Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்மளுக்கு தெரியும், அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் இரட்டை இலை சின்னம் இருக்குது. ஆனால் பாஜக ஒரு முடிவில் தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து நம்மளை கூட்டணிக்கு ஒத்து வர மாட்டான், பேசாமல் பார்த்தீங்கன்னா வேலுமணி முதலமைச்சர் வேட்பாளரும் ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா பொருளாளரும் சசிகலா பொதுச்செயலாளர் ஆக்கலாம்ன்ற முடிவுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ வழக்கு பார்த்திங்கன்னா இரட்டை இலை சின்னம் இந்த வழக்கு வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வரப்போகுது. அது நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த இரட்டை இலை வழக்கு சின்னம் என்ன ஆகுன்ற ஒரு பயத்தில் இருக்காங்க தொண்டர்கள். நிறைய வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ இந்த அணிக்கு தான் பயன்படுத்தணும், அந்த அணி தான் பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு பேச்சு அடிபட்டுருக்கு. இப்போ ஓபிஎஸ் பயன்படுத்தலை, எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இந்த வழக்கெல்லாம் முடிஞ்சோன்னே தான் பார்த்திங்கன்னா அந்த முடிவு வரணும், இவங்க தான் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்கால இடைக்கால தடை, அதாவது சின்னத்தை முடக்குங்க, யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு உத்தரவு போடுங்கன்ற ஒரு மனு தான் இப்போ பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வரப்போகுது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா வந்து கட்சியை கைப்பற்றி வச்சிருக்காரு. பொதுக்குழு வேறு நடக்க போகுது. பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்க போகிற தீர்மானம் முதலமைச்சர் வேட்பாளர் தான், நிரந்தர பொதுச்செயலாளர் நான் தான்ற மாதிரி தீர்மானத்தை கொண்டு வர போகிறாரு. கிட்டத்தட்ட 2000 பேர் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து இறக்கி போகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா வேலுமணி இன்னொரு ஸ்டாண்ட் எடுக்கிறார், ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி குரல் கொடுக்கறதுக்கு அவருமே தனி ஆட்களை செட் பண்ணியிருக்காரு. ஸோ முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்திங்கன்னா 2026இல் வேலுமணி களம் இருக்கிறது முக்கியமான காரணம். எப்படி சிவசேனா பார்த்திங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேசியவாத காங்கிரஸில் அஜித் பவாரை பிரித்தாங்களோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வேலுமணியை வச்சு காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேலுமணியும் பார்த்திங்கன்னா சந்தோஷம், நம்மளை முதலமைச்சர் வேட்பாளரை பார்த்திங்கன்னா முன்னிறுத்துறாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ இதனாலவே பார்த்திங்கன்னா வேலுமணியை அக்செப்ட் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த ட்ராக்ல போயிட்டுருக்காரு. அதனால தான் நயினார் நாகேந்திரா ரீசெண்டாக வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ ஒரு சில காரணங்கள், கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன், ஃபங்க்ஷன் கூப்பிட்டேன்னு சொன்னாலுமே கட்சிக்காரங்களுக்கே கூப்பிடாம இன்னொரு பார்ட்டியோட ஒரு எம்எல்ஏ கூப்பிட்றது பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம்தான் வரும். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா எல்லாருமே நான் உத்து கவனிக்கும் போது தான் தெரியுது, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வேலுமணி களமிறக்கிட்டார். வேலுமணி டெல்லி தரப்புலேருந்து ஒரு முக்கியமான மத்திய அமைச்சரை சந்தித்து பேசுறது பார்த்திங்கன்னா உறுதியாயிருச்சுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.